500 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து பூந்தமல்லி கிட்ட கட்ட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நல்ல திட்டம், வரவேற்புக்கான திட்டம். ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னென்னா, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற வளரும் கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு பள்ளியில் 2 பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒருத்த குழந்தையோட அப்பா வந்து 50,000 ரூபா சம்பளம் வாங்குறவர், இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவர். அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது. தேட்டர் டிக்கெட் 160 ரூபா, பாப்கார்ன் 100 ரூபா. அப்போ அந்த ஒரு 50,000 வாங்குற கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூட்டு போய் காட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது, ஏன் நம்ம அப்பாவால் படத்துக்கு கூட்டு போக முடியல? அப்போ அவன் சொல்லுது, அப்பா என்ன படத்துக்கு கூட்டு போங்க. ஸோ 20,000 ரூபா வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமா பார்க்கறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகிவிட்டது. இது ஒரு நவீன திருட்டு, ஒரு எளிய மக்களின் கலை. சினிமாங்கிறது வந்து காலையில் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான். ஏன்னா இவங்க சம்பளத்தை ஏற்றும் போது ப்ரொடியூசர் வேறு வழி இல்லாமல் அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில் வைக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டரு தேட்டர் தலையில் வைக்கிறாங்க, தேட்டர்ஸ் கடைசியாக கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளைண்ட்டு வந்து ஆடியன்ஸ் தலையில் வைக்கிறாங்க. இன்றைக்கு 100 கோடி சம்பளம் வாங்குகிற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இதை தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடைகளை சொல்லும் போது தான் போய் சேரும். இதை நீங்கள் எழுதணும் என்னன்ட்டு. உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதை எழுதும்போது இன்னும் போய் சேரும். இப்போ அந்த 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் சரி பிள்ளையை கூப்பிட்டு போகலான்னா தனியாக அனுப்ப முடியாது. 260 ரூபா ஒரு, ஏன்னா பாப்கார்ன் எல்லாம் படம் பார்க்க முடியாதுல்ல. ஸோ 260 ரூபா ஒரு டிக்கெட்டு. இவர் பாப்கார்ன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு 100 ரூபாய்க்கு பண்ணுறாரு. இப்போ ஒரே குழந்தைய கூட்டு போக முடியாது. அண்ணனும் ஆசைப்பட்றான், நானும் படம் பார்க்கணும், நானும் அந்த நடிகர் டிவியில் போட்டு போட்டு கூப்பிட்றாங்க. ஸோ 560 ரூபா, இவருக்கு ஒரு 100 ரூபா டிக்கெட்டு, 660 ரூபா ஆயிடுச்சு. 3 பேரும் போன உடனே அந்த குடும்ப தலைவியும் ஆசைப்பட்றாங்க, நம்ம குடும்பத்தோடு வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, படம் பார்த்தே 4-5 வருஷம் ஆச்சு, நானும் வர்றேன் அப்படின்னு உடனே 1000 ரூபா வருது. இந்த 1000 ரூபாய்க்கு கடன் வாங்குறதா, இல்லைன்னா ஃபீஸ் கட்ட வச்சுருந்த காசோட சேமிப்பை எடுக்கிறதா, இல்லை தன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நகையை சேர்ப்புறதுக்கு அதுலேருந்து எடுக்கிறதாங்கிற ஒரு இதில் போய் வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கி படம் பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி தமிழ் சினிமாவை கொண்டு போய் விட்டது நடிகர்கள் தான். இதுக்கு வந்து உண்மையை சொல்லப்போனால் இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் இல்லை. கடந்த 10 வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை. ஆனால் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பேராசை தான். ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து 77 ரூபா. ஆனால் ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் 120 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல, அது எளிதாகவும் எடுக்கலாம், எடுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, மக்கள் வாழ்ந்துருவாங்க. அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது. நான் சினிமாவில் இருந்தாலும் அது சொல்கிறேன். ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும். ஏன்னா இந்த திருட்டில் இருந்து தான் அடுத்த அரசியலை நோக்கி போகிறாங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், இவங்க தான் வரணும்னா இல்லை.